மக்களை டிஜிட்டலுக்கு மாற சொல்வது தவறுன்னு கருதுறீங்களா?
டிஜிட்டல் வடிவத்துக்கு மாற சொல்றதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல வரல. ஆனா எப்ப சொல்லணும்னு இருக்குல்ல, சொல்லுங்க. டிஜிட்டல் வடிவங்கிறது ஒரு எளிமையான வடிவம் தான். வீட்டில் உட்காந்துக்கிட்டே பல வேலைகளை ஆன்லைனில் பார்க்கலாம், வைக்கலாம், அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குதான். அந்த வடிவத்துக்கு மாற்றுங்க. எப்போ மாற்ற சொல்லுவீங்க? அந்த வசதி நாடு முழுக்க வந்த பிறகு மாற சொல்லுங்க. டிஜிட்டல் வடிவத்தை மாற்றியாச்சு, வீட்டில் உட்காந்துக்கிட்டே சாமான் வாங்கணும். எல்லா நாட்டில் இருக்கிற எல்லா பகுதியிலையும் எல்லா மக்களுக்கும் இணையதள வசதி உண்டா? நான் கேட்குறேன், எல்லா ஊர்லேயும் பேங்க் உண்டா? எல்லா கிராமத்திலையும் போஸ்ட் ஆஃபீஸ் உண்டா? எல்லா இந்திய குடிமகனுக்கும் பேங்க் அக்கௌண்ட் உண்டா? ஒன்றும் கிடையாது. ஊரில் கிராமத்தில் பாருங்க, மளிகை கடை உண்டு, பெட்டி கடை உண்டு, துணிக்கடை உண்டு, சாயா கடை உண்டு. அங்கெல்லாம் டிஜிட்டல் வடிவத்தில் தான் பணம் பரிமாற்றம் நடக்குதா? கடையில் போய் கால் கிலோ பருப்பு வாங்கிக்கிட்டு எல்லாமே பேங்க்ல பணம் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கா? பெருநகரங்களில் ஒரு சின்ன செக்டர் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பயன்படுத்துவதற்குரிய வாய்ப்பு வசதிகள் நாட்டின் பெரும்பான்மையான மக்களுக்கு இல்லவே இல்லை. இந்த நிலையில எல்லாத்தையும் டிஜிட்டலுக்கு மாறினா ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு மாத்துங்க. ஒரு ஏற்பாடும் செய்யாமலே மாறினா ஆகாயத்தில் இருந்தால் வரும் அந்த மாற்றம், அதுக்குரிய வசதிகள் எல்லாம். அதனால இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிற இந்த அறிவிப்பு என்பது மக்களுடைய நலனை குறித்து அக்கறை காட்டாத ஒரு அறிவிப்பு.